Venmurasu Vannakkadal 51. பகுதி 8. கதிரெழு நகர். வாசிப்பது சந்தீப். சம்பாபுரியின் சூரியனார் கோயிலின் முன்னால் வண்ணங்கள் அலையடிக்கும் கடல் என மக்கள் கூடியிருந்தனர். பெருங்கூட்டத்தின் ஓசை அனைத்து இல்லங்களின் அறைகளுக்குள்ளும் சொல்லற்ற பெருமுழக்கமாக நிறைந்திருந்தது. சம்பாபுரியின் அனைத்து தெருக்களும் மாலினியிலிருந்தும் கங்கையிலிருந்தும் தொடங்கி நகர் நடுவே இருந்த சூரியனார் ஆலயத்தையே சென்றடைந்தன. மாபெரும் சிலந்திவலை ஒன்றின் நடுவே அமைந்தது போன்ற சூரியனார் கோயில் மரத்தாலான ரதம் போல ஏழடுக்கு கோபுரத்துடன் கூட்டத்தின் நடுவே எழுந்து நின்றது. அதன் சக்கரங்களின் அச்சுக்கும் கீழேதான் யானைகள் தெரிந்தன. மரத்தால் செய்யப்பட்ட சூரியனின் 7 குதிரைகளும் கால்களை தூக்கி கூட்டத்தின் மேல் பாய்ந்து செல்பவை போல தோன்றின. கோயிலின் படிக்கட்டுகள் முழுக்க வேலேந்திய வீரர்கள் கவசங்கள் காலையொளியில் மின்ன நின்றிருந்தனர். விழாமுற்றத்தில் தோளோடு தோள் செறிந்து நின்றிருந்து மக்கள் திரள் அசைவிழந்து அங்கேயே ததும்பிக் கொண்டிருக்க ஆற்றுத்துறைகளில் வந்து நின்ற படகுகளில் இருந்து மக்கள் மேலும் மேலும் இறங்கி வந்து கொண்டே இருந்தனர். குதிரைகளுடன் கூட்டத்தை ஊடுருவுவதற்குரிய வழி குதிரைகளை முன்னால் விடுவதுதான் என்று கர்ணன் சொன்னான். உஷ்ணி மனிதர்களிடம் எப்போதுமே அன்பானவள். தன் நீளமுகத்தை கூட்டத்தில் ஒட்டி நின்றிருக்கும் இரு புயங்கள் நடுவே செலுத்தி மெல்ல மூச்சு விடும்போது மரவுரியாடையில் ஊசி நுழைவது போல எளிதாக அவளுக்கு வழி கிடைக்கும். அவ்வழியாக பிற குதிரைகளை அனுப்பிவிட்டு பின்னால் கர்ணன் அதிரதன் இருவரும் சென்றனர். காவல் மேடையில் நின்ற ஒரு வீரன் உரக்க, அடே மூடச்சூதா, குதிரையின் கடிவாளத்தை பிடி நாயே! அது கட்டின்றி ஓடினால் உன்னை தூணில் கட்டி வைத்து தோலை உரிப்பேன் என்று அதிரதனை நோக்கிக் கூவினான். அதிரதன், பிடித்திருக்கிறேன் வீரரே, இதோ பிடித்திருக்கிறேன் என்றார். சூரியனார் கோயில் முன் படிவரைக்கும் மக்கள் நெருக்கியடித்துக் கொண்டிருக்க இடது பக்கம் குதிரைக் கொட்டகைகள் இருந்தன. அவர்கள் அத்தனை விரைவுபடுத்தியிருந்த போதிலும் அங்கே அப்போதுதான் குதிரைகள் வந்து கொண்டிருந்தன. குதிரைகளை வீரர்கள் கடிவாளத்தைப் பற்றி கொண்டு சென்று தறிகளில் கட்டிக் கொண்டிருந்தனர். குதிரைச்சூதர்கள் அவற்றின் அருகிலேயே சம்மட்டிகளுடன் நின்றிருந்தனர். அதிரதன் குதிரைகளைக் கொண்டு சென்றதும் அங்கிருந்த நூற்றுக்குடையோன் சினத்துடன் நோக்கி, 4 முறை ஆளனுப்பினால்தான் நீ வருவாய் இல்லையா என்று சவுக்கை ஓங்கினான். அதிரதன் கைகளை முன்னால் கொண்டு வந்து உடலை குறுக்கி, பொறுங்கள் வீரரே, பொறுங்கள் என்றார். குதிரைகளைக் கொண்டு கட்டு. காலையில் அவற்றை நீராட்டி உருவிவிட்டாயா, இல்லை கள்மயக்கில் உறங்கிவிட்டாயா என்றான் நூற்றுவர் தலைவன். குளிப்பாட்டி விட்டேன் வீரரே என்று அதிரதன் சொல்லி குதிரைகளைக் கொண்டு சென்று கட்டினார். பெருமுரசுகள் ஒலிக்கத் தொடங்கின. சூரியனார் கோயிலின் வலப்பக்கத்தில் இருந்து 20 யானைகள் நிறையாக வர மக்கள் திரள் கூச்சலிட்டபடி அழுந்தி ததும்பி விலகியது.
யானைகள் கரிய கரங்கள் தானிய பரப்பை அள்ளி ஒதுக்குவது போல கூட்டத்தை விலக்கி விரிந்த முற்றத்தை மீட்டெடுத்தன. அவை வளைந்த கோட்டை மதில் போல நின்று மீண்டும் மக்கள் அங்கே வராமல் காத்தன. ஒதுங்கிய மக்களின் மறு எல்லை முற்றத்தின் அனைத்து விளிம்புகளிலும் அலையடித்து ஏறியது. குதிரைக் கொட்டகைக்குள் ஏறிய மக்களை வீரர்கள் வேல்களால் உந்தி வெளியே தள்ளினார்கள். முரசுகளும் கொம்புகளும் பெருமுழக்கமாக ஒலிக்கத் தொடங்கின. மக்கள் திரளின் வாழ்த்தொலி எழுந்து அதை மூடியது. முழுதணிக் கோலத்தில் வந்த பட்டத்து யானையின் மீது அங்க நாட்டரசன் சத்யகர்மன் மணிமுடியும் செங்கோலுமாக அமர்ந்திருந்தான். அவனுக்கு மேல் வெண்கொற்றக்குடை நிழல் கவிக்க அதன் பொன்மணிகள் குலுங்கின. தொடர்ந்து வந்த யானைகளின் மீது அம்பாரிகளில் அரசியர் மூவர் அணிசூடி அமர்ந்திருந்தனர். யானைகள் வந்து முற்றத்தில் மண்டியிட்டதும் அரசனும் அரசியரும் இறங்கினர். வாழ்த்தொலி எழுப்பிக் கொண்டிருந்த மக்களை வணங்கிவிட்டு சூரியனார் கோயிலுக்குள் சென்றனர். இன்னும் சற்று நேரத்தில் மன்னர் அவை மேடைக்கு வருவார். பரத்தையர் அணி நிகழ்வு தொடங்கும் என்று ஒரு நூற்றுக்குடையோர் சொன்னார். நான் மச்ச நாட்டிலிருந்து வருகிறேன். க்ஷத்திரியனாகிய என் பெயர் விகர்த்தனன். இங்கே பரத்தையரை ரதமேற்றும் நிகழ்ச்சி நடக்கிறதென்றார்கள் என்றார் ஒரு கிழவர். பாரத வருஷத்தில் வேறெங்கும் பரத்தையர் விழாவில் ரதமேறும் வழக்கம் இல்லை என்றார். குதிரைக் கொட்டில் காவலர். ஆம், இங்கு மட்டுமே உள்ளது. மாமன்னர் லோமபாதர் உருவாக்கிய விழாச் சடங்கு அது. பரத்தையருக்கு இந்நகரம் அளிக்கும் நன்றிக் கடன் அது. அதிரதன், வீரரே, அந்த வரலாற்றை நான் அறிவேன். தாங்கள் விரும்பினால் சொல்கிறேன் என்றார். நீர் சூதரா என்றார் விகர்த்தனர். ஆம், ஆனால் குதிரைக்காரச் சூதன் என்றார் அதிரதன். குதிரைக்காரர்களும் கதை சொல்லத் தொடங்கிவிட்டீர்களா? சரி சொல்லும் என்றார் விகர்த்தனர். அதிரதன் பெருமிதத்துடன் அங்கிருப்பவர்களை கண்சுழற்றி நோக்கிவிட்டு, அங்கநாடு பலியின் மைந்தரான அங்கனின் காலம் முதலே அன்னம் குறையாதது என்று புகழ் பெற்றிருந்தது. பசித்தவர்கள் தேடி வரும் நாடென்று இதை சூதர்கள் பாடினார்கள் என்று தொடங்கினார். முன்பு அங்கநாட்டை மன்னர் லோமபாதர் ஆண்டு வந்தபோது அங்க நாட்டில் அன்னசாலைகளில் பயணிகளுக்கு அன்னதானம் செய்யப்பட்டு வந்தது. ஒருநாள் நள்ளிரவில் பல நாள் பசியுடன் பிராமணன் ஒருவன் வந்து அன்னசாலை முன் நின்றான். பயணியாகிய பிராமணனுக்கு அன்னமிடுங்கள் என்றான். அன்னசாலை காவலன் அன்று மதுவருந்தி இருந்தமையால் அன்னமில்லை என்று சொல்லி கதவை மூடிவிட்டான். மழை பெய்து கொண்டிருந்த நேரம். ஆகவே அத்தனை வீடுகளும் மூடப்பட்டிருந்தன.
பசிக்களைப்புடன் நடந்த பிராமணன் அரண்மனை வாயிலுக்கும் சென்றான். அங்கே காவலர் அவனை வெளியே தள்ளிவிட்டனர். அதிரதன் தொடர்ந்தார். பசி தாள முடியாத பிராமணன் அங்கே ஒரு நாய் உண்டு கொண்டிருந்த ஊன்மிச்சிலை பிடுங்கி உண்டான். பசி நீங்கியதும் தன் நெறியே தானே மீறியதை உணர்ந்து, இனி இந்த நாட்டில் வாழ்பவர்கள் அந்தணர் அல்ல என்று தீச்சொல்லிட்டுவிட்டு கங்கையில் குதித்து உயிர் துறந்தான். மறுநாள் காலையில் அக்னிகாரியம் செய்ய எரிகுளம் எழுப்பிய மறையவர்கள் மூன்று நெருப்பும் எழவில்லை என்பதைக் கண்டனர். அவர்கள் அனைவரும் அங்க நாட்டில் அவர்கள் ஈட்டிய அனைத்தையும் விட்டுவிட்டு கங்கையில் நீராடி உடையையும் களைந்து இலைகளை அணிந்து கொண்டு அங்க நாட்டை விட்டு விலகிச் சென்றனர். அதன்பின் அங்க நாட்டில் மேகங்கள் பொய்த்தன. மழை நின்று மண் வறண்டது. லோமபாதர் நாடெங்கும் சென்று அந்தணரை அழைத்து வந்தார். அவர்கள் அங்க நாட்டுக்குள் நுழைந்த பின் எரியை எழுப்ப முடியவில்லை. அமைச்சர் உத்தானகர் நிமித்திகர்களை வரவழைத்து நோக்கியபோது மண்ணின் பாவங்களால் தீண்டப்படாத தூய பிராமணன் ஒருவனின் பாதங்கள் படுமென்றால் மட்டுமே அங்க நாட்டில் மழை விழும் என்று சொன்னார்கள். நிமித்திகர் கணித்துச் சொன்ன அந்த பிராமண இளைஞனின் பெயர் ரிஷ்யசிருங்கன். விபாண்டகரின் தவச்சாலையில் அவன் வாழ்ந்து வந்தான் என்றார் அதிரதன். காசியப குலத்தைச் சேர்ந்தவரும் காமவிலக்கு நெறிகொண்டு தவம் செய்து வந்தவருமான விபாண்டக முனிவர் தன் தவம் கலைக்க வந்த ஊர்வசியைக் கண்டு காமம் கொண்டமையால் பிறந்தவன் அவன். விபாண்டகர்தான் அடைந்த காமத்தை அவன் ஒருபோதும் அறியலாகாது என்று எண்ணி வளர்த்தார். மானின் விழி கொண்டிருந்த அவனை நான்கு பக்கமும் மலைகளையும் புயல்களையும் சிம்மங்களையும் விஷநாகங்களையும் காவல் நிறுத்தி மானுடர் எவரும் காணாமல் தவச்சாலையில் மான்களுடன் இன்னொரு மானாக வளர்த்தார். அவனுக்கு மான்களே பாலூட்டின. வேதங்களை மட்டுமே மொழி என அறிந்திருந்தான். தந்தையை மட்டுமே அவன் மானுடராகக் கண்டிருந்தான். ரிஷ்யசிருங்கரை அழைத்து வருவதற்காக வைசாலி என்னும் தாசியை தன் படைகளுடன் லோமபாதர் காட்டுக்கு அனுப்பினார். அவர்கள் கங்கை வழியாக 41 நாள் படகில் சென்று காட்டுக்குள் 12 நாட்கள் பயணம் செய்து விபாண்டகரின் குருகுலம் இருந்த காட்டைச் சென்றடைந்தனர். விபாண்டகரின் எல்லைகளை அவர்களால் கடக்க முடியாதென்பதனால் அவள் பெண்மானின் கோரோசனையை உடலில் பூசிக்கொண்டு காட்டின் விளிம்பில் நின்றாள். அந்த வாசனையை அறிந்த ஆண்மான்கள் அங்கே வந்தன. அவற்றைத் துரத்திக் கொண்டு ரிஷ்யசிருங்கனும் அங்கே வந்தான். வைசாலி புலஸ்திய ரிஷி எழுதிய காமநூலான தேயிதானுபவத்தை கற்றுத் தேர்ந்தவள். அவள் தன் மனங்கவர் கலையால் ரிஷ்யசிருங்கரை தன்னிடம் வரவழைத்தாள். மானுடரையே காணாதிருந்த அவருக்கு அவள் காமத்தின் சுவையை அளித்தாள். வெளியே விரிந்திருக்கும் பேருலகம் காமத்தாலானது என்று அவரை நம்ப வைத்தாள். அவர் புல்கற்றையைக் கண்டு பின்னால் வரும் இளமான் போல அவளுடன் வந்தார்.
இவரே நல்ல கதை சொல்லிதான் போலிருக்கிறது என்றார் விகர்த்தனர். எல்லாம் கேள்விஞானமே என்று அதிரதன் மகிழ்ந்த புன்னகையுடன் அடக்கமாகச் சொன்னார். ரிஷ்யசிருங்கர் அங்க நாட்டில் காலெடுத்து வைத்தபோது மன்னரின் வேள்விச்சாலையில் எரிகுளத்தில் தென்னெறி தானாகவே பற்றிக் கொண்டது. அந்தப்புகை சென்று மேகங்களைத் தொட்டதும் வானம் உடைந்து மழை பெருகி விழத் தொடங்கியது. குளங்கள் நிறைந்தன. கழனிகள் செழித்தன. ரிஷ்யசிருங்க மாமுனிவர் மன்னரின் மகளான சாந்தையை மணந்தார். அவருக்கு சதுரங்கர் பிறந்தார். அங்க நாட்டுக் களஞ்சியங்களும் தொட்டில்களும் நிறைந்தன. தன் வருகை நோக்கம் முடிந்ததும் ரிஷ்யசிருங்கர் விபாண்டகரின் தவச்சாலைக்கே திரும்பிச் சென்றார் என்றார் அதிரதன். அந்த தாசியின் பணிக்காக அவர்கள் குலத்துக்கு லோமபாதர் அரச மரியாதைகளை வழங்கினார். அவர்கள் பல்லக்கில் ஏறவும் ஆலயங்களில் முதல் முகப்பில் நின்று வழிபடவும் சூரியனார் விழாவில் ரதமேறி நகர்வலம் வரவும் உரிமை அளிக்கப்பட்டது. விகர்த்தனர் அந்த தாசி என்ன ஆனாள் என்றார். அவள் எல்லா தாசிகளையும் போல மூப்படைந்து நோயுற்று இறந்திருப்பாள். இதென்ன வினா என்று நூற்றுவர் தலைவர் நகைத்தார். உன் மைந்தன் வந்தானே, அவன் எங்கே என்றான் நூற்றுவர் தலைவன். இதோ நிற்கிறான் வீரரே என்று அதிரதன் கர்ணனை அழைத்து அருகே நிற்கச் செய்தார். இவன் பெயர் என்ன? அதிரதன் பணிந்து வசுஷேணன். நாங்கள் கர்ணன் என்று அழைக்கிறோம் என்றார். உன்னைவிட உயரமாக இருக்கிறான். இவனுக்கு என்ன வயதாகிறது என்றான் நூற்றுவர் தலைவன். இப்போது 12 ஆகிறது என்றார் அதிரதன். 12ஆ? 20 வயதானவன் போலிருக்கிறானே. அடே, நீ சம்மட்டியை ஏந்துவாயா? கர்ணன் ஆம் என தலையசைத்தான். இம்முறை ரதத்தை நீயே ஓட்டு என்றான் நூற்றுவர் தலைவன். திகைத்து, வழக்கமாக நான் ஓட்டுவேன் என்றார் அதிரதன் பணிவுடன். நீ இங்கே நில். உன் மைந்தன் இளைஞனாக இருக்கிறானே என்று நூற்றுவர் தலைவன் சொல்லி, டே, உன் சம்மட்டியுடன் வந்து குதிரையருகே நில் என்றான். அதிரதன், அவனால் நன்றாக ரதமோட்ட முடியாது. இன்னமும் சிறுவன் என்றார். அவன் உடல் இளைஞனைப் போலிருக்கிறதே. ஓட்டட்டும் என்று சொன்ன நூற்றுவர் தலைவன், டே, ரதமோட்டும்போது மெதுவாகச் செல். விழாவில் ரதம் சரிவது பெரிய தீக்குறி. உன் முதுகுத்தோல் உரிந்துவிடும். புரிந்ததா என்றான். கர்ணன் தலையை அசைத்தான். சம்மட்டியை ஏதோ போர்வில்லை பிடித்திருப்பது போல அல்லவா பிடித்திருக்கிறான்? சூதனுக்கு இத்தனை உயரம் எதற்கு என்றார் விகர்த்தனர். மன்னரும் பட்டத்தரசியும் ஆலயத்தை விட்டு வெளியே வர மீண்டும் வாழ்த்தொலிகள் உரக்க எழுந்தன.
அவர்கள் நடந்து சென்று அவை மேடையில் போடப்பட்டிருந்த சிம்மாசனங்களில் அமர்ந்தனர். மேடையில் நின்றிருந்த ஸ்தானிகர் கைகளைக் காட்டியதும் மறுபக்கம் மூங்கில் மேல் அமைக்கப்பட்டிருந்த உயரமான திறந்த மேடையில் சூதர்கள் எழுவர் கையில் வாத்தியங்களுடன் தோன்றினார்கள். முழவுகளை மீட்டியபடி சீரான அசைவுகளுடன் ஆடி அரங்கு சூழ்ந்தனர். அவ்வொலியில் மெல்ல மெல்ல அங்கிருந்த மொத்தக் கூட்டமும் விழிவெளியாக மாறியது. முத்திரைகள் மட்டுமேயான நடனமாக இருந்தது அந்த நாடகம். முதலில் 7 நடிகர்கள் மான்செவி முத்திரை காட்டி முகம் சுளித்து நோக்கி துள்ளி துள்ளி அரங்குக்கு வந்தனர். ஓசை கேட்ட திசை நோக்கி விரண்டு நோக்கி கழுத்து வளைத்தனர். பின்னர் துள்ளி ஓடி செவிகூர்ந்தனர். அவர்களைத் துரத்தியபடி கையில் தர்ப்பையுடன் மாந்தோலாடையும் தலையில் புரிமான் கொம்பும் மார்பில் மலர் மாலையும் அணிந்த ரிஷ்யசிருங்கன் வந்தான். அம்மான்களை நோக்கி அவர்கள் ஓடுவதென்ன என்று கேட்டான். அப்போது வைசாலி இடையொசிய நடைதளர நீண்ட கூந்தல் காற்றிலாட ஆடை நெகிழ்ந்து உடலொளி எழ வந்து அவன் முன் நின்றாள். தன் காலின் சலங்கைகளைக் குலுக்கி அவனை நோக்கிச் சிரித்தாள். அவன் விருண்டு விலகியோடினான். பின்னர் நின்று இவ்வொலியை நான் அறிவேன், இதை நான் கேட்டிருக்கிறேன் என்றான். ஓடையின் நீரொலியா? புள்ளொலியா? வாகை நெற்றொலியா? இல்லை, இது என் கனவில் நான் கேட்ட ஒலி. அவன் திரும்பி வந்து அவள் பாதங்களை நோக்கிக் குனிந்தான். தாமரை மொட்டுகள் தரைக்கு வந்ததென்ன? முயல்களுக்கு எங்ஙனம் வந்தது செந்நிறம்? அவன் அவள் கால்களை நோக்கி விழிகளை ஏறிட்டான். சிவந்தும் சிரித்தும் விழிமயங்கியும் சொல் குழைந்தும் வியர்த்தும் விரண்டும் அவள் அவனை எதிர்கொண்டாள். மலை வாழைத் தண்டுகள் வெம்மை கொண்டதெப்படி? இளம்பிடியின் துதிக்கை வெண்ணிறமானதெப்படி? மலைப்பாம்புகள் இரண்டு ஒட்டி நெளியும் நடனம். கங்கை பளிங்குப் பாறைகள் இணைந்திருக்கும் அமைதி. நதியோடிய பாறை வளைவின் குழைவு. அவன் அவளை வியந்து நோக்கி ஒவ்வொன்றுக்கும் தன்னுள் சொற்களைக் கண்டடைந்தான். மென்மணல் குழைவு, மழை மணல் கீற்று, வெண்பனிக்கு மொழி, அல்லிவட்டச் சிறுகுழி, செந்தாமரை மொட்டுக்கள், ஒளிரும் கருவண்டுகள், பொன்மூங்கில் தண்டுகள், மாணிக்கொடியின் மங்கலச்செம்மை, துள்ளும் பொன்னிற மீன்கள், ஊமத்தை மலர்கள், இளமான் விழிகள் 10, பொற்குடக் கழுத்து, நீள்வட்டச் செந்திலா, குங்குமச்சிமிழில் வெண்மணி வரிசை, நீலக்குவளையில் ஆடும் நீர்த்துளிகள், குருத்துப்பாளையின் இளவரிகள், தாழை மலரின் பொற்கீற்று, கருமை கொண்ட தழல் நெளிவு. நீ யார் என்று அவன் கேட்டான். உங்களைப் போல ஒரு இளமுனிவன் என்றாள் அவள். உன் முகத்தின் ஒளி எப்படி வந்தது?
உன் கூந்தலின் நறுமணம் எது? உன் உடலின் மென்மையை எப்படி அடைந்தாய்? உன் உடலில் தாமரைகள் எப்படி பூத்தன? உன்னைக் கண்டு ஏன் தென்றல் சுற்றி வருகிறது? மானுட உடலை மலராக்கிக் கொண்ட தவம்தான் என்ன என்று அவன் கேட்டான். இளமுனிவரே, உண்டும் உயிர்த்தும் கண்டும் கேட்டும் தொட்டும் அறிவதற்கே ஐம்புலன்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அறியாததை அறிய அதுவே இயற்கை அளித்த வழி என்று சொல்லி அவள் நகைத்தாள். ஆம் என்று தலையசைத்து அவன் அவளை அறியத் தொடங்கினான். இரு தாமரைகள் காற்றிலாடுவது போல, இரு பறவைகள் காற்றிலாடுவது போல, இரு மான்கள் கழுத்து பிணைப்பது போல, இரு யானைகள் துதிக்கை சுற்றுவது போல, இரு பாம்புகள் ஒன்றாவது போல அவர்கள் மேடையில் இணைந்து அசைந்தனர். கூட்டம் ஒற்றை வழியாக ஒரே சித்தமாக மாறி நின்றிருக்க ஸ்தானிகரின் கொடி அசைந்தது. ரதமோட்டிகள் தங்கள் குதிரைகளுடன் சென்று வடக்கு மூலையில் நிறைவகுத்தனர். அணித்தேர்கள் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து நிறுத்தப்பட அவற்றில் குதிரைகளைப் பூட்டினர். உஷ்ணியையும் அர்க்கனையும் ஒரு பக்கத்திலும் ரஸ்மியையும் மிகிரனையும் மறுபக்கத்திலும் கர்ணன் கட்டினான். அமரத்தில் ஏறியமர்ந்து கொண்டு சவுக்கால் மெல்ல குதிரைகளை தட்டினான். நுகம் ஏறியதுமே குதிரைகள் பொறுமையிழந்து கால்களால் மண்ணைத் தட்டி குனிந்து மூச்சு சீறின. நீங்கள் செய்தது எளிய மானுடத்தவம் முனிகுமாரரே. நான் செய்தது புல்லும் புழுவும் மீனும் பறவையும் மிருகமும் மனிதரும் தேவரும் தெய்வங்களும் செய்யும் தவம். இதை காமம் என்றனர் முன்னோர். காமமே மண்ணை அழகாக்குகிறது, விண்ணை ஒளியாக்குகிறது, எண்ணங்களை இனிதாக்குகிறது, ஆன்மாவை எளிதாக்குகிறது. அந்த தவத்தைச் செய்யுங்கள், அது நம்மை வீடு பேறு கொள்ளச் செய்யும் என்றாள் அவள். அவன் அவளை வணங்க அவள் அவன் செவியில் காமனின் மந்திரத்தைச் சொன்னாள். அவன் கைகூப்பி அதை தவம் செய்ய வலப்பக்கம் வெண்குதிரை மீதேறியவனாக கையில் கரும்பு வில்லுடன் மன்மதன் தோன்றினான். மறுபக்கம் அன்னம் மீதேறி ரதி வந்தாள். மதனனின் அம்புகள் அவன் உடலில் மலர்களாக விரிய அவன் வசந்தம் வந்த காடானான். அதில் தென்றலாக அவள் பரவினாள். அவர்கள் தழுவி இணைந்து நடமிட்டு சென்று மறைந்தனர். இருபக்கத்திலிருந்தும் மான் கூட்டங்கள் எழுந்து துள்ளி வந்தன. மயில்கள் வந்து தோகை விரித்தன. நாகங்கள் நெளிந்து பிணைந்தாடின. காமத்தின் பெருங்களியாடல் அரங்கில் நிறைந்தது. நிமித்திகன் தோன்றி அனங்கனின் அங்கம் விழுந்த அங்கமண் வாழ்க, சூரியனின் பெருந்தேரோடும் நகரம் வாழ்க, சூரியமுடி சூடும் அங்கமன்னர் வாழ்க என்றான். வாழ்க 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 என்று முற்றம் வாழ்த்தொலிகளால் நிறைந்தது.
ஸ்தானிகர் மேடையேறி தன் வெள்ளிக்கோலை தூக்கி மும்முறை அசைக்க மகாமுற்றம் ஒரு பெருமுரசாக ஒலித்து எழுந்தது. பட்டும் பொன்னும் மணியும் மலரும் அணிந்த பரத்தையர் நகைத்துக் கொண்டும் கூவிக்கொண்டும் ஓடி வந்து ரதங்களில் ஏறிக்கொண்டனர். விரைக விரைக என்று அவர்கள் கூச்சலிட்டனர். ரதங்கள் கிளம்பி மக்கள் விலகி உருவான பாதையில் சகடங்கள் ஒலிக்க விரைந்தோடின. கர்ணனின் ரதத்தில் ஏறிக்கொண்ட பரத்தையர் அவன் தோளைத் தழுவி அவன் குடுமியை அவிழ்த்து அவன் காதுகளைப் பிடித்து இழுத்து கூவிச் சிரித்தனர். செல் செல் என்றனர். அவன் சிறுவனடி, மீசையே முளைக்கவில்லை என்றாள் ஒருத்தி. மீசை எதற்கு என்றாள் இன்னொருத்தி. அவர்கள் சிரித்து கைகொட்டினர். ஒரு இளம்பரத்தை கர்ணனின் தோள்களில் கால் தூக்கி வைத்து அமர்ந்து கொண்டாள். அவன் சம்மட்டியை அசைத்ததும் புரவிகள் குளம்புகளை வீசி ஓடிச் சென்றன. பரத்தையர் தங்கள் கைகளை வீசியும் மேலாடைகளை பறக்கவிட்டும் கூவினர். இருபக்கமும் நின்ற இளையோர் கைகளை வீசி எதிர்குரல் எழுப்பினர். அவர்கள் மேல் மலர்களை அள்ளி வீசினர். மலர்களை பிடித்து திருப்பி வீசினர் பரத்தையர். ரதங்கள் வந்து நின்றதும் பரத்தையர் குதித்து கைகளைக் கொட்டி சிரித்துக் கூவியபடி ஓடிச் செல்ல வேறு பரத்தையர் வந்து ரதத்தில் ஏறிக்கொண்டார்கள். சூதரே, விரைக விரைக என்று கூச்சலிட்டு அவன் குடுமியை பிடித்து ஆட்டினர். புரவிகள் கனைத்து தலை தூக்கி விரைந்து சென்றபோது பக்கவாட்டில் கூட்டம் பிதுங்கி அலையடிக்க முன்னால் நின்றிருந்த ஒருவன் தடுமாறி ரதத்தின் முன் விழுந்தான். கர்ணன் கடிவாளங்களைப் பிடித்து இழுத்து அதே விரைவில் தன் கால்களால் பின்கட்டையை மிதித்து ரதத்தை நிறுத்தினான். சகடமும் கட்டையும் ஒலிக்க ரதம் நின்றது. புரவிகள் தலை தூக்கி கால்களை தூக்கி மிதித்து பக்கவாட்டில் திரும்பி கனைத்தன. பின்னால் வந்த ரதங்கள் ஒன்றுடன் ஒன்று முட்டி நின்றன. மீண்டும் கர்ணன் ரதத்தை எடுத்தபோது கூட்டம் கைகளை விரித்துக் கூவி ஆர்ப்பரித்தது. அவன் ரதத்தைக் கொண்டு வந்து நிறுத்தியபோது பரத்தையர் அவனைத் தழுவி முத்தமிட்டு விலகிச் சென்றனர். 12 முறை அவன் முற்றத்தைச் சுற்றி வந்தான். ஒவ்வொரு முறையும் மக்கள் அவனைக் கண்டு கூவி ஆர்ப்பரித்து வாழ்த்தினர். வெயில் சரிந்து சிவக்கத் தொடங்கியது. கள்வெறியும் களிவெறியும் கொண்ட இளையோர் களைப்படைந்து ஆங்காங்கே விழுந்துவிட்டனர். இறுதிச் சுற்றில் தேரில் முதுபரத்தையர் சிலரே இருந்தனர். ரதங்கள் நிலையடைந்ததும் ஸ்தானிகர் தன் கொடியை அசைத்தார். நூற்றுவர் கொடியோர் ஒருவர் வந்து, சூதர்கள் சென்று பரிசில்களைப் பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். அதிரதன் ஓடிவந்து கர்ணனின் ரதத்தை பிடித்துக் கொண்டு, உனக்கு அரசர் சிறப்பு பரிசில் அளிப்பார், ஐயமே இல்லை என்று உன்னை அங்கநாடே வாழ்த்தியது என்றார். கர்ணன் சம்மட்டியை சுருட்டி கையில் வைத்துக் கொண்டு நடந்தான். செல், நீ யார் என்று அவர் கேட்டால் அதிரதன் மைந்தன் என்று சொல். எனக்கு 8 வருடம் முன்பு அரசரின் பரிசாக ஒரு மோதிரம் கிடைத்திருக்கிறது.
ரதமோட்டியதற்காக அளிக்கப்பட்டது. அதையும் சொல். போ என்று தோளைப் பிடித்து தள்ளினார் அதிரதன். அவை மேடையில் அரசனும் தேவியரும் எழுந்து நின்றனர். முதலில் காவியச் சூதரும் இசைச்சூதரும் நடிகர்களும் நடிகப் பரத்தையரும் சென்று அரசரிடமிருந்து பரிசில் பெற்றுச் சென்றனர். அதன் பின் அணிப்பரத்தையரும் அரண்மனை வாத்தியக்காரர்களும் பரிசில் பெற்றனர். தலைக்கோலிகளுக்கும் முதுபரத்தையருக்கும் பரிசில் அளித்ததும் அரசன் கைகூப்பி வணங்கி அவை மேடையிலிருந்து இறங்கிச் சென்றான். அவனுடைய சந்தன மிதியடியை ஒரு தாளத்தில் வைத்து மேடையில் வைத்தனர். குதிரைச்சூதர்கள் மேடையேறிய போது அந்த தாளத்தில் இருந்த மிதியடியால் பரிசில்களைத் தொட்டு அவர்களுக்கு அளித்தனர். அவர்கள் அதை வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்டு இறங்கினர். கர்ணன் மேடையேறிய போது ஸ்தானிகர், உன் புரவித்திறன் நன்று. உனக்கு சிறப்புப் பயிற்சி அளிக்க ஆணையிடுகிறேன் என்றபின் பொன் மோதிரமொன்றை எடுத்து பாதுகையால் தொட்டபின் அவனுக்கு அளித்தார். அவன் அதை வாங்கிக் கொண்டு ஒரு சொல் பேசாமல் தலை குனிந்து திரும்பி நடந்தான். அவன் வந்ததும் அதிரதன் பாய்ந்து மோதிரத்தை பிடுங்கிக் கொண்டு, சொன்னேனே, மோதிரம்தான், பொன் மோதிரம். கேட்டீரா விகர்த்தனரே, இத்துடன் என் வீட்டில் 3 பொன் மோதிரங்கள் உள்ளன என்றார். விகர்த்தனர், நல்ல பெண்ணாக பாருங்கள் சூதரே என்றார். அதிரதன், பெண்ணா, இவனுக்கு 12 வயதே ஆகிறது. இளமையிலேயே மிக உயரமானவன். பாரத வருஷத்திலேயே உயரமானவன் இவன் என்று ஒரு நிமித்திகர் சொன்னார். அஸ்தினபுரியின் பிதாமகரான பீஷ்மர் கூட இவனைவிட உயரம் சற்று குறைவாம். அத்தனை உயரம் சூதனுக்கு எதற்கு? அது அவனுக்கு க்ஷத்திரியர்களின் பகையை மட்டுமே கொண்டு வரும் என்றார் விகர்த்தனர். கூட்டம் கலைந்து விரைவு கர்ணனை வியக்கச் செய்தது. புரவிகளை அவிழ்த்து தொட்டிக்குக் கொண்டு சென்று நீர் காட்டிக் கொண்டிருந்த போதே பெருங்களமுற்றம் ஒழியத் தொடங்கியது. கள்வெறியில் அனைவரும் விழுந்துவிட்டார்கள் என்றார் அதிரதன். வா, அங்கே ராதை இதற்குள் உன்னை தேடத் தொடங்கியிருப்பாள். கர்ணன், நான் கங்கைக்குச் சென்று நீராடிவிட்டு வருகிறேன் தந்தையே என்றான். மாலினியில் நீராடுவோமே. இல்லை, இன்று கங்கையில் நீராட விழைகிறேன் என்றான் கர்ணன். சரி, நான் புரவிகளுடன் செல்கிறேன். நீ உடனே வந்துவிடு என்றார் அதிரதன். இல்லை தந்தையே, நான் புரவிகளை நீராட்டி அழைத்து வருகிறேன் என்றான் கர்ணன். அதிரதன் அவனை சற்று குழப்பமாக நோக்கிய பின் தலையசைத்து, அந்த மோதிரத்தை எங்காவது விட்டுவிடாதே என்றார். அதிரதன் சென்றபின் அவன் புரவிகளுடன் கங்கை கரைக்குச் சென்றான். களைத்துப் போன புரவிகள் மெல்ல காலடி எடுத்து வைத்து நடந்தன. நீர்க்கரை முழுக்க ஆயிரக்கணக்கான சிறுகுடில்கள் முளைத்து அவற்றில் எல்லாம் விளக்குகள் ஏற்றப்பட்டிருந்தன.
சமைப்பதற்காக அடுப்புகளை கூட்டத் தொடங்கியிருந்தனர். கங்கை நீரில் தலைகள் நிறைந்திருந்தன. சம்பாபுரியின் பெரும்படித்துறையில் நிலையழிந்து ஆடிய படகுகளை நோக்கியபடி கர்ணன் அமர்ந்திருந்தான். இருள் நன்றாக மூடிய பின் எழுந்து திரும்பி நடந்தான். களைப்பில் உடலின் எடை பல மடங்கு கூடிவிட்டது போல தோன்றியது. புரவிகள் இருளில் மெல்ல காலடி எடுத்து வைத்து நடந்தன. எதிரே தன் மைந்தனை இடையில் அமரச் செய்து வந்த வேளாண் பெண் ஒருத்தி அவனைக் கண்டு புன்னகை செய்தாள். மைந்தனின் பெயர் என்ன என்றான் கர்ணன். அஸ்வன் என்று அவள் சொன்னாள். நீளாயுளுடன் இருப்பான் என்று வாழ்த்திய கர்ணன் அந்த மோதிரத்தை அதன் கையில் வைத்து தலையைத் தொட்டு புன்னகை புரிந்த பின் நடந்து சென்றான். அவள் திகைப்புடன் பின்பக்கம் பார்த்து நிற்பதை அவன் உணர்ந்தான். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.